Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னோடய பெரிய பொண்ணுக்கு பர்த்டே. அதனால் நாங்கள் வந்து சமயபுரம் கோவிலுக்கு போயிருந்தோம். போன வருஷம் போயிருந்தோம். சரி, இந்த வருஷமும் பாப்பா பர்த்டேவுக்கு லீவு தானே, அதனால் வீட்டில் இருக்கிறதுனால சமயபுரம் போகலான்ட்டு பிளான் பண்ணி ஃபேமிலியோடு தான் போனோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை ஃப்ரீயாக இருக்கும்னு நினச்சோம். ஏன்னா மேக்ஸிமம் சமயபுரம் செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா தான் கொஞ்சம் கும்பல் இருக்கும். ஆனால் வியாழக்கிழமை இருக்காதுன்னு நினச்சோம். அன்றைக்கி வைகாசி 1ங்கிறதுனால கோயில் கும்பலாக தான் இருந்துச்சு. இருக்காதுன்னு நினச்சோம், ஆனால் இருந்துச்சு. சரி பரவாயில்லன்ட்டு நாங்கள் காலையில் வீட்டில் கிளம்பிலே ஒரு 7, 7:30 ஆகிடுச்சு. கோயிலுக்கு ரீச் ஆகும்போது ஒரு 9 o'clockலாம் போயிட்டோம். கோயில் உள்ளே நுழைஞ்சு தான் போகிறது தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் உள்ளே போய் மூலஸ்தானத்தில் அலௌடு இல்லை. உங்களுக்கே தெரியும், சமயபுரம் கோயிலில் ஃபோன் உள்ளே அலௌட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால் வெளியில் நாங்கள் எடுத்த சின்ன சின்ன கிளிப்ஸு, பாப்பா பர்த்டே வெட்டினது, இது மட்டும் அன்றைக்கி டே வந்து எப்படி போச்சு அப்படின்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கோயில் உள்ள சரி இல்லை, லைட்டாக கும்பல் இருக்குன்னு நினச்சோம். சரி இல்லை, காரை பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பாடு கையோடு எடுத்துகிட்டு போயிட்டோம். வீட்லேயே புளி சாதமும் லெமன் சாதம் ஊறுகாய், அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். அதனால் நம்ம கோயிலுக்கு முடிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதனால் உள்ளே நுழைஞ்சோம். உள்ளே நுழைஞ்சு அந்த போகிறது தான் ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த ஃப்ரீ டிக்கெட்டில் போகலாம் அப்படின்னு பார்த்தோம். அது செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. சரி இப்போதைக்கு போக முடியாதுன்ட்டு 100 ரூபா டிக்கெட்டுக்காவது போகலாம் அப்படின்னு போனால் ஏன்னா ஏமாத்துறாங்க. ஒரு ஆள் இங்கே வாங்க வாங்க, நம்ம வந்து இங்கே 250 ரூபா, ஒரு 250 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீ கும்பல்லே இருக்க வேண்டியதில்லை, உள்ளே ஃப்ரீயாக போகலான்னாங்க. செம்ம ஏமாத்துறாங்க. நாங்கள் அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்ட்டு நம்ம வலுக்கட்டாயமாக நம்மளை இழுக்கிறாங்க. இல்லை வேண்டாம் பரவாயில்லன்ட்டு அப்புறம் 100 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போனோம். ஆனால் பார்த்தா இதாக இருந்துச்சு. சரி சரின்னு உள்ளே போயிட்டோம். இதுதான் உள்ளே என்ட்ரன்ஸ். இது வரைக்கும் தான் ஃபோட்டோ எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் உள்ளே போகிறதெல்லாம் மேக்ஸிமம் என்னால் அந்த இதை எடுக்க முடியல. போய் சூப்பராக சமயபுரம் மாரியம்மன் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்து தான் அதுக்கப்புறம் வேறு கிளிப்லாம் இருக்கும். இது வெளியே வந்துட்டோம் நாங்கள். அதுக்கிடையில் உள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்து அங்கே கொஞ்சம் பிரசாதம், சக்கரை பொங்கலும் இதுவும் புளி சாதமும் அப்புறம் கொஞ்சம் வடை மாதிரி போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. சாமி பிரசாதம் வாங்கணுமேனு உட்காந்தி சாப்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இது வந்து நாங்கள் வெளியே வரும்போது எடுத்தது. ஏன்னா கோயில் உள்ளே அலௌடு கிடையாது ஃபோட்டோ எடுக்கிறது. அதனால் வெளியில் உள்ள கிளிப்ஸு நாங்கள் முடிச்சுட்டு வந்து ரிட்டன் கிளம்புறோம் பாருங்கள். இந்த கிளிப்ஸ் தான் எடுத்திருந்தோம். போன வருஷம் வந்தப்பெல்லாம் வேறு பாதையில் விட்டுருந்தாங்க. இப்போ இந்த சைடு வேறு பாதையில் வந்துச்சு. ஓகே, நல்லபடியாக சமயபுரம் மாரியம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். நல்லா ஒரு மன திருப்தியாக இருந்துச்சு. போன வருஷம் வந்தப்பையும் செம்ம கும்பல் தான் இருந்துச்சு. அதை விட இந்த வருஷம் கும்பல்னாலும் ஓரளவுக்கு ஒரு 1 ஹவரில் சாமியை பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் போய் உட்காந்தி அந்த சாப்பிட்ற இடம் ஒன்று இருக்குது, அங்கே உட்காந்தி சாப்பிட்டுட்டு சாதம் நிறையா கொண்டு வந்தோம். ஒரு 10-15 பேர்த்துக்கு கொடுத்துட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
Happy birthday to you.
வந்து கேக் வாங்கிட்டு பாப்பாவுக்கு வந்து வீட்டில் வந்து கேக் வெட்டினோம்.
அதை எடுத்துரு. Happy birthday to Sarsi.
அந்த கிளிப்ஸ் தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதான் என் பாப்பாவோட birthday அன்னைக்கு நாங்கள் செலிப்ரேட் பண்ணது.
Happy birthday to you.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் இந்த வீடியோ பார்த்துட்டு எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
Happy birthday to கேக்கல ஃபுல்லா.
நெக்ஸ்ட்டு நான் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். பாய். ஒரு சூப்பரான விலாகாக இருக்குன்னு நினைக்கிறேன். Okay friends, bye, take care.
உன் மேலே அப்படி நிமிந்துங்க சர்சி. அப்படி இப்படி உதறி விட்டுரு. நின்றுட்டு உதறிட்டு அப்புறம் இது பண்ணு. கேக்கு உன் மேலே உள்ளதாக கொட்டுது.
அது ஃபர்ஸ்ட் அங்க உள்ளுக்க புடிச்சு போய் நிக்குது. அது கொஞ்சம் லைட்டா எடுத்து.